நடிகர் அஜித்குமார் மருத்துவமனையில் அனுமதி, என்ன ஆச்சு அவருக்கு? அஜித்குமார் தற்பொழுது தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருகிறார். அது மட்டுமின்றி அவர் தொடர்ந்து கார் ரேஸிலும் ஆர்வம் காட்டி வருகிறார். சமீபத்தில் துபாயில் நடந்த கார் ரேஸில் வெற்றி பெற்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தார். அவரது செயலை பாராட்டும் வகையில் அவருக்கு பத்மபூஷன் விருதும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இச்சூழலில் நேற்று முன்தினம் ஏப்ரல் 28 டெல்லியில் பத்ம விருதுகளை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விருதுகளை நாட்டின் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். அந்த வகையில் அஜித்குமாரும் அந்த விருதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவும் கையால் பெற்றார். இந்த விருது வழங்கும் விழாவில் அஜித்குமார் தனது குடும்பத்துடனும் கலந்து கொண்டார். இந்திய அரசினுடைய உயரிய விருதுகளில் ஒன்றாக பத்மபூஷன் விருது பார்க்கப்படுகிறது. அப்படியான விருதை பெற்றதற்கு அஜித்குமாருக்கு பலரும் தங்களது வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இதையடுத்து ஏப்ரல் 29 டெல்லியிலிருந்து குடும்பத்தினருடன் நடிகர் அஜித்குமார் சென்னை திரும்பினார். இந்நிலையில் சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் நடிகர் அஜித்குமார் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு பரிசோதனை நடைபெற்று வருகிறது. அதாவது ஏப்ரல் 29 விமான நிலையத்தில் கூட்டத்திற்கு இடையே வந்தபோது ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாக காலில் சிறிய அளவில் அடிபட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அதற்கான பிசியோ சிகிச்சையை அவர் பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் நடிகர் அஜித்குமார் தனது 54வது பிறந்த நாளை கொண்டாட உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.